அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரு சிம்பிளான ஒரு வசிய முறையை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஷார்ட்டான ஒரு வீடியோ தான், ரொம்ப பெரிய வீடியோலாம் கிடையாது. எந்திரமும் சின்ன எந்திரம் தான், ஆனால் பலன் அபாரமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை இது. அவங்க எங்கே இருந்தாலும் சரி, உங்களை விட்டு பிரிந்து போன நபர், காதலன் காதலி பிரச்சனை ஏற்பட்டு பிரிஞ்சிருக்காங்க, எங்கே போனாங்கன்னு தெரியல, எல்லாமே பிளாக் பண்ணிட்டார் அப்படின்னாக்கா இந்த வசிய முறையை கையாளுங்க. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பு. பிரிஞ்சிருக்காங்கனாக்கா ஒற்றுமையாக வாழ்வதற்கு பிரிந்திருக்கும் நபரில் யார் அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறாங்களோ, கணவனோ மனைவியோ, என் கணவன் என்னிடம் திரும்ப வந்துவிட வேண்டும், அல்லது என்னுடைய மனைவி என்னிடம் திரும்ப வந்துவிட வேண்டும், அல்லது என்னிடம் அன்பாக பாசமாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுற நபர் இந்த வசிய முறையை கையாளலாம். இதற்கு உரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். இந்த வசிய முறையை வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம், எந்த டைமில் வேணுமானாலும் பண்ணலாம். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. பிளாக் கலர் பேனாக இருந்தால் சிறப்பு, அல்லது உங்கள் கையில் என்ன கலர் பேனாக இருக்கோ அதை பயன்படுத்தலாம். கொஞ்சம் நூல் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பொருட்கள்லாம் நீங்கள் ரெடியாக வச்சுக்கோங்க. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணுங்கள். அப்போ தான் இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கும். கவனத்தை சிதற விடாதீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு பெரிய வட்டம் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு நடுவில் 2 கோடுகள் போடுங்க. முதல்ல இந்த இடத்துல 786 போடுங்க. நான் எப்படி 786 போடுறேன்னா அதே மாதிரி போடுங்க. 786 எல்லாமே இந்த கட்டத்தை பார்த்து டைரெக்ஷனில் இருக்கணும். இந்த இடத்துல வந்து 786, இந்த இடத்துல வந்து 786. போட்டு முடிச்ச அப்புறம் இந்த இடத்துல உங்கள் பெயர் போடுங்க. உங்கள் பெயர், நீங்கள் விரும்பும் நபரோட பெயர் வந்து இப்படி எழுதணும். நீங்கள் விரும்பும் நபரின் பெயர், உங்கள் பேர் இருக்கணும். நீங்கள் விரும்பும் நபர் பெயர் உங்கள் பேரை பார்த்த மாதிரி இருக்கணும். இங்கே ஒரு பெரிய புள்ளி வச்சுருங்க, இங்கே ஒரு பெரிய புள்ளி வச்சுருங்க. வெறும் பெயர்கள் போட்டால் போதும், அம்மா பெயர் போட வேண்டிய அவசியம் கிடையாது.
இந்த வசிய முறையை நான் சொன்ன மாதிரி நீங்கள் வரைஞ்சி முடிச்ச அப்புறம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கொஞ்சம் சர்க்கரை எடுத்து வச்சுக்கோங்கன்னு. அந்த சர்க்கரையை இங்கே நடுவில் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் போட்டு பொட்டலம் கட்டிக்கோங்க. சின்னதாக பொட்டலம் கட்டிக்கோங்க. பொட்டலம் கட்டிட்டு உங்கள் கையில் என்ன கலர் நூல் இருக்கோ அந்த நூலால் நல்லா சுற்றிடுங்க. நல்லா பக்கமும் நல்லா சுற்றி கொஞ்சம் நூல் விட்டுருங்க. விட்டப்புறம் இதை பழம் காய்க்கிற மரம், வாழை மரமோ மாமரமோ இருந்தால் அதற்கு கீழே கிளை இருக்கும், அதில் கட்டி விடலாம், தொங்க விடணும். அப்படி இல்லைனாக்கா பூ பூக்கிற செடியில் நீங்கள் கட்டி தொங்க விட்டுருங்க. காற்றலாகிற மாதிரி தொங்க விடுங்க. இம்மிடியட்டாக ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக தரும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.